திருச்சியில் இந்த ஹரிஹரன் என்பவர் நடத்தி வரும் இந்த டாட்டூ கடையில் நாக்கை இரண்டாக பிளவுபடுத்தி அதனை பாம்பு நாக்கு போன்ற மாற்றியது தொடர்பாக வீடியோ சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் பரவியதை அடுத்து இருவரும் கைது செய்யப்பட்டனர். அதாவது கடையின் உரிமையாளர், அந்த கடையில் பணியாற்றிய ஒருவரும் இரண்டு பேர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்த விசாரணையில் ஒரு சில தகவல்கள் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த டாட்டூவை கையில் போடுவதற்கு ரூபாய் மூன்று லட்சம் வரை இதுவரை வாங்கியுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. அதே போல சாதாரணமாக டாட்டூ போடுவதற்கும் உயரக டாட்டூ போடுவதற்கும் மூன்றாயிரம் முதல் பத்தாயிரம் வரை வசூலிப்ப வசூலித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முப்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை இதுவரை மூன்று பேருக்கு இந்த அந்த நாக்கை பிரிவுபடுத்தும் சிகிச்சையை மேற்கொண்டுள்ளதாகவும் மருத்துவத்துறை அதிகாரிகளின் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாக்கை பிளவுபடுத்தும் சிகிச்சை செய்வது தொடர்பாக அவரது நண்பர்களிடையே இது போல செய்ய வைத்து தனது இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ப்ரொமோவுக்காக இவர் பயன்படுத்தி உள்ளதும் விசாரணையில் அம்பலமாகியிருக்கிறது. இதுவரை மூன்று பேருக்கு இவர் இந்த நாக்கு பிளவுபடுத்தக்கூடிய சிகிச்சையை செய்யப்பட்டிருப்பது மருத்துவத்துறை விசாரணையில் தெரியப்பட்டு தெரிய வந்திருக்கிறது.